ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இவளுக்கு இதுதான் வேலை. இப்படி ஒரு வீடியோ நான் அப்லோட் செய்து 9 மினிட்ஸ் தாங்க இந்த வீடியோ நான் அப்லோட் செய்திருக்கேன். வீடியோ அப்லோட் செய்து 23 ஹவர்ஸ் முடிஞ்சிடுச்சு. நோ வியூஸ்னு வருது பாருங்கள். இதே வீடியோ ஆனால் இப்போவும் ப்ராசஸ் ஆகிட்டே இருக்குது பார்த்துடுங்க. நான் வந்து நேற்றைக்கு 2 நாள் பாருங்கள், ஒரு 1.5 GB ஒரு நாள் கிடைக்கும். 9 மினிட்ஸ் வீடியோக்கு 500 அண்ட் சம்திங் தான் வரும். ஆனால் ஜிபி அவ்வளோதான் வரும். ஆனால் இது 2 ஜிபி கேட்குது பார்த்துடுங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் அந்த 2 நாள் 3 ஜிபி உண்டு நமக்கு. ஆனால் இன்னுமே இந்த வீடியோ வந்து அப்லோட் ஆகி முடியல. அதாக அடுத்த கட்டம் நான் வந்து சொல்லி தரேன். சேவஸ் டிராப்ட். ஓகே, இந்த வீடியோ பாருங்க, இன்னும் அப்லோட் ஆகிட்டே இருக்குது. அந்த இவளுக்கு இதுதான் வேலை பாருங்க. இந்த வீடியோ இன்னும் அப்லோட் ஆகிட்டே இருக்கு பார்த்துடுங்க. இன்னும் அப்லோட் ஆகிட்டே இருக்குது, ப்ராசஸிங் முடியலை. ஒன்லி 9 மினிட்ஸ் வீடியோ தான் இது. 2 டேஸ் ஆகுது. 3 ஜிபி இணை இது இருக்குது. இந்த சீனாய்கள் வந்து நம்ம வீடியோஸை எடுத்து இந்த அப்லோட் பண்ணிவிட்டு விளையாடுறான்னு தான் நினைக்கிறேன். இது கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் வந்து பாருங்கள், ரொம்ப ஓவராக போயிட்டே இருக்குது இந்த சீனா நாடு. நமக்கு என்ன செய்யலாம்னு நம்ம யோசிப்போம். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோ அப்படி விவசாயம் காப்போம் வீடியோலையும் நான் பேசுகிறது போல் போட்டிருந்தேன், அது பிரச்சனை இல்லை, அது கூட மேட்ரு இல்லைங்க. எனக்கு இப்போ இந்த சீனாய்களை ஒழிக்கணும், அதுதாங்க அடுத்த மேட்ரு. இந்த அமெரிக்காக்காரன் உறங்கிட்டு இருக்கானோ என்ன தெரியாது. இப்படி தாங்க YouTube வந்து ரொம்ப நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அந்த சீனாய்கள் வந்து ஓநாய்கள் பேநாய்கள் வந்து பின்னாடி விளையாடுறதுனால என்ன செய்கிறான்னு தெரியலை. இருந்தாலும் செய்ய வேண்டிய செயலை நான் செய்வதாக முடிவெடுத்துட்டேன். இனி வந்து ரெடி ஆகிட வேண்டியதாக இவனோட எல்லாம் உலகத்திற்கு சொல்லணும் பார்த்தீங்களா. இந்த உலகம் வந்து தெரியாமலே விளையாடிட்டு இருக்கேன். நம்ம ஏதோ YouTube தான் அனுப்பியோம், கன்ஃபார்மாக நம்ம யூடியூப்பில் தான் போயிட்டே இருக்குன்னு நினச்சிட்டே இருக்கேன். ஆனால் இல்லை, நம்மளை போல் இன்னொரு சிம் வந்து காப்பி பண்ணி அது வந்து செகண்டரி சிம்மாட்டம் வந்து விளையாடுவோம் நம்மள்ட்ட. அதே இந்த ஸ்டைலில் தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதே சிம்மு அதே ஆளுக பேரில் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்மளே ஆல்ரெடியாக ஓப்பன் பண்ணி நம்ம வீடியோஸ் போடுற போல் செய்துவோம். 2 டேஸ் வேணுமாங்க, 9 மினிட்ஸ் வீடியோ 2 டேஸ் வேணுமாங்க அப்லோட் ஆகுது பாருங்கள். இதை நான் சொல்லிகிட்டே இருக்கேன் தெரியுமா. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக அப்லோட் ஆகுதுன்னு பாருங்கள் அந்த வீடியோ. எவ்வளவு தூரம் நம்ம பின்னால் இருந்து இவ்வளோ நாதாரி நசுக்கா விளையாடுதோன்னு பாருங்கள். இதெல்லாம் நான் காட்டி தரணுங்க. இந்த உலகத்துக்கு நான் வெளிச்சமாட்டு எல்லாத்தையுமே வெளிப்படுத்தணும், அதுதான் என்னுடைய நோக்கம். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு அப்படியே ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இது தெரிய வேண்டியது கூகுள் சிஓ மிஸ்டர் சுந்தர் பிச்சை அவங்களுக்கு தெரியணும். அப்போ தாங்க இதில் வந்து பல வேற்று நடவடிக்கைகள் அவங்க எடுப்பாங்க. அவங்களுக்கு தெரியாமலே இது நடந்துகிட்டே இருக்குது. இன்னும் ஒளிச்சு ஒளிச்சு கள்ள பயலுவ திருடிட்டே இருக்காங்க. அந்த கள்ள பயலோட அந்த நாட்டுக்கு உலகத்துக்கே வெளிக்காட்டணும். அப்போ தான் இவனை திருந்துவானோ, இல்லைன்னா வேறு மார்க்கங்கள் இல்லை. இதை வந்து நான் வெளிக்காட்டியே ஆகுவேன். அதுக்கு தான் நான் வந்து பல முயற்சிகள் எடுத்து பாடுபட்டுட்டே இருக்கேன். பொறுக்கிறதுக்கு ஒரு எல்கை உண்டு இல்லையா? சரி, அடுத்தது என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்குறேன்னு சொல்கிறேன். ஓகேங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோஸை. ஹோ மோடிஜி, உங்கள் மேலே எனக்கு காண்டு கடுப்பாக வருது மோடிஜி. நீங்கள் சீனாய்களை பார்க்க போனதும் இல்லாமல் அங்கே போய் உறவாடி உறவாடி விருந்து உண்டுட்டு இருக்கிறீங்க. ஆ, இங்கே பாருங்க சீனாய்கள் எனக்கு செய்ய அட்டகாசத்தை. 2 GB முடிஞ்சோடனே ஒரு வீடியோ வந்து அப்லோட் ஆகிரும் யூடியூப்பில். 2 GB முடிஞ்சிடுச்சு, எண்டு வரல. 2 GB முடிஞ்சோடனே இந்த ஃபுல் எண்டு வந்தோடனே வீடியோ அப்லோட் ஆகும். ஆனால் அந்த வீடியோ இன்னும் ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்குது. 2 GB முடிஞ்சிச்சு, எப்போவுமே முடிஞ்சிச்சு. 2 டேஸ் ஆகுது. ஆ, இந்த வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணி 2 டேஸ் ஆகுது. ஒன்லி 9 மினிட்ஸ் வீடியோ இது. சரிங்களா மோடிஜி? இங்கே பாருங்க மோடிஜி, என்னோட வீடியோ திருப்பியும் அப்லோட் ஆகிட்டு தான் இருக்கிற தவிர இன்னும் யூடியூப்பில் வந்து வெளிக்காட்டலை. ஆனால் வெளிக்காட்டுச்சு. இதை விட அதுக்கு அடுத்த சுவாரஸ்யம் என்னன்னு சொன்னால், இவளுக்கு இதுதான் வேலை. இதுதாங்க இந்த அப்லோட் பண்ண வீடியோ. ஒன்லி 9 மினிட்ஸ் வீடியோ தான். இங்கே கீழே வந்து இது வந்து அப்லோட் ஆகியிருந்து 24 ஹவர்ஸுக்கு முன்னாடி அப்லோட் ஆகியிருந்து 24 ஹவர்ஸுக்கு முன்னாடி அப்லோட் ஆகியிருந்து நோ வியூஸ்னு வந்து இதை இதுக்கு முந்தின வீடியோவில் நான் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். ஷார்ட்ஸ்லேயும் இருக்குது, வீடியோஸ்லேயும் இருக்கு பாருங்க. ஆனால் இப்போ அதை வந்து மறைஞ்சு போயிடுச்சு. அப்படி மறைஞ்சு போகுமாங்க? யாருக்கும் தெரியாமல் நான் வேணும்னா டெலீட் பண்ணால் அது மறைஞ்சு போகும், அது ஓகே. இங்கே பாருங்க மோடிஜி, மோடிஜி தான் நீங்கள் பார்த்து தான் ஆகணும். நீங்கள் வந்து அங்கங்கேயா டூரிஸ்ட் அடிச்சுட்டு திரியுறியா? நம்ம இந்திய மக்கள் என்ன பாடுபடியாங்கன்னு சொல்லி தெரியாது. அமெரிக்காவை போலவே இந்த சீனாய்கள் வந்து இனி YouTube எல்லாம் அவங்க சைடில் தொடங்கி நம்ம எல்லாம் அவங்களுக்கு அடிமையாகும்படி அவங்க யோசித்து வச்சிருக்காங்க. நீங்கள் வந்து உறவு கொண்டாடுறீங்க. ஒரு மோடிஜி நல்லா கவனிங்க மோடிஜி, இது உங்களுக்காண்டி உள்ள பதிவு தான். இந்த பதிவை வந்து அழகாக வந்து ஹிந்தியில் வந்து நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி கேளுங்க. தமிழும் ஹிந்தியும் தெரிஞ்ச உங்கள் கூட வருவார் இல்லையா ஒரு ஆள், அவர்கிட்ட அந்த ஆஃபீஸர்கிட்ட டிரான்ஸ்லேட் பண்ணி கேளுங்க. இதில் வந்து முக்கியமான அம்சங்கள் அடங்கிது. என்னுடைய வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து மோடிஜி நீங்கள் பாருங்கள். அப்போ தான் நம்ம இந்திய நாட்டுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், ஒரு விடிவு வரும். இல்லைன்னு சொன்னால் இது வந்து ஒளிச்சிருந்து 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 அவங்க சீனாய்கள் விளையாடியாங்க. நீங்கள் பார்த்துட்டு பார்க்காதது போல இருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம நாட்டுக்கு பெரிய பின் விளைவுகள் உருவாகும்.
கவனிப்பீங்களா Modiji? Camera, microphone, GB, MB, KB எல்லாம் திருடுதோ. இப்போவுமே திருடி பிழைக்கிற கூட்டத்தை கூட நீங்கள் வேற போய் உறவாடிட்டு வந்திருக்கிறீங்க. பாருங்க, நான் படிய கஷ்டப்பாடு. இங்கே இந்தியாவில் ஒரு ஆள் கஷ்டப்பாடு இல்லைங்க, நிறைய பேர் படுவாங்க. இதை நான் மட்டும்தான் இப்போ வெளிக்காட்டிகிட்டே இருக்கேன், கவனிங்க. இங்கே பாருங்க, கேமரா மங்கலாக செய்தாச்சு. இவளுங்க வேலையை பார்த்தீங்களா? மோடிஜி, நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? மக்களே, இந்த வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. இல்லைன்னு சொன்னால் நம்ம இந்திய நாட்டுக்கு பாருங்க என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டார்டிங்லேயே நான் எல்லாத்தையுமே வெளிப்படுத்திட்டே இருக்கேன். இதை நீங்கள் உலகம் முழுவதும் தெரியட்டும், அப்படி வெளிப்படுத்துங்க. நன்றி. ஒரு 9 மினிட்ஸ், ஜஸ்ட் 9 மினிட்ஸ் ஒரு வீடியோ அப்லோட் ஆக 2 டேஸ் ஆகுதுங்க. அதான் 2 GB, 2 GB முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து 3 GB கூட போதாதோ? பாருங்க எப்படிப்பட்ட திருட்டு நடக்குதுன்னு. மோடிஜி, நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும் இதெல்லாம். ஆக்சுவலாக 2 ஜிபியாக இருந்தால் கூட அந்த எண்டிங் வந்து 2 ஜிபி முடிஞ்சோன்னா தான் முடியும். ஆனால் இங்கே பாருங்க என்னெல்லாம் நாடகம் நடக்குதுன்னு, ஒளிச்சு ஒளிச்சு நாடகம் நடக்குதுன்னு பார்த்துடுங்க மக்களே. இதை வந்து உலகம் முழுசும் தெரியணும், பார்த்துடுங்க. இதுதான் முக்கியமான மேட்ரு. இங்கே பாருங்க, அப்லோட் ஆகிட்டே இருக்குது. 82% அப்லோட் ஆகி 2 ஜிபி முடிஞ்சோன்னா என்ன செய்யும், ஒரு வீடியோ வந்து அப்லோட் ஆகிடும். ஆனால் இங்கே பாருங்கள், 82% அப்லோட் ஆகிட்டே இருக்குது. இது இனி எத்தனை, நான் 3 நாள் வேணுமோ 4 நாள் வேணுமோ? ஒரு 9 மினிட்ஸ் வீடியோங்க. அதான் 2 ஜிபியாக இருந்தால் கூட 2 ஜிபி கேட்காது. ஒரு 500 அண்ட் சம்திங் தான் வரும் அந்த 9 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் வீடியோக்கெல்லாம். இங்கே பாருங்க என்ன கூத்து நடக்குதுன்னு பாருங்க. அந்த கூத்தை பார்த்து பார்த்தே எல்லாரும் அமைதியாக இருக்காதீங்க. எனக்கு இப்போ சப்ஸ்கிரைபர் கூடியதில்லை முக்கியங்க, எனக்கு இந்த உண்மைகள் எல்லாம் வெளிப்படணும். அதுக்காண்டி நான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் வந்து நம்ம இந்திய நாடு வந்து பொருளாதாரத்தில் முன்னேறணும்னு சொன்னால் நம்மளுடைய அடிமைத்தனம் முதல்ல மாறணுங்க. அமெரிக்கா யூடியூப்புக்கு போக வேண்டிய ஜிபி, கேபி, எம்பி எல்லாம் இந்த சீனாய்கள் வந்து திருடி சாப்பிடியா. இங்கே இருந்து யூடியூப்பில் அனுப்பி அவன் காசு வாங்கியானா இல்லை யூடியூப்பை போலே இந்த சீனாய்கள் திருடி சேம் யூடியூப்பை போலே அவங்க வந்து நடத்துகிறாங்களா அந்த ஆஃபீஸுன்னு சொல்லி தெரியல. இதை வந்து உலகம் ஃபுல்லாக தெரியணும். அதுக்கு தான் நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேங்க, கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். இதை எல்லாருமே மாறி மாறி ஒருவருக்கு ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக நம்மளுடைய கூகுள் சிஓ நம்ம மிஸ்டர் சுந்தர் பிச்சை அவங்களுக்கு குறிப்பாக ஷேர் பண்ணுங்க. அவங்க தெரியணும். அவங்களுக்கு தெரியும் போது தான் நம்ம யூடியூபர்களுக்காக இருந்தாலும் சரி தான், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாருக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும். அதுக்கு வேண்டி நான் கஷ்டப்படுறேன். நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.
அது மட்டும் இல்லை, நம்ம பப்ளிக்கில் ஒரு லைவ் போடுறோம்னு சொன்னால் அது கண்டிப்பாக பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸும் காட்டும். எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் அதை வந்து வாட்ச் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் ஃபுல்லாக காட்டும். இப்படி லாக் செய்யாது ஒருபோதும் YouTube.
This video upload 2 days finish, 2 GB finish. Today again upload. Oh my God. Only 9 minutes video. Not too much. One day 1/2 MB, 2 days 3 GB. This video use 2 GB. Finish 2 days.
Not yet finish the video public.
Day 3 upload again. You see the video like that. What happened? Anyone problem? அடா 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 அடா, எங்க உங்க வாங்க இங்க பாருங்க. 3 நாள் ஆச்சுங்க. வெறும் 9 மினிட்ஸு வீடியோ அப்லோட் ஆக 3 நாள் ஆகுதுங்க. மிஸ்டேக் யாருன்னு பாருங்க. கீழே அப்லோட் ஆகி இருந்தது, அதை தன்னாலே டெலிட் ஆகி இருக்குதுங்க. நான் வெளியில் காட்டினோடனே. இப்படிப்பட்ட திருட்டு போர் வழிகளை ஒழித்து கட்டணுங்க. அதுதாங்க நம்மளுடைய குறிக்கோளம், ஏமாக இருக்கணும். எல்லாரும் இதுக்கு வேண்டி சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ நம்ம கூகுள் CEO mister Sundar பிச்சைக்கு போகிறதில் ஷேர் பண்ணுங்க. அப்போதாங்க நம்ம யூடியூபர்ஸ் எல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கும். யூடியூபர்ஸை பின்னாடி இருந்துட்டு இப்படி விளையாடிய இந்த திருட்டு நாதாரிகளை எல்லாம் ஒழித்து கட்டணுங்க. அது அப்லோட் ஆகி 24 ஹவர்ஸ் ஃபினிஷ் ஆச்சுன்னு இருந்த பிறகு அதை நான் வெளிக்காட்டணுன்னா அந்த வீடியோவை இப்போ காணலைங்க. அப்போ நம்ம பின்னாடி இருந்து யாதோ ஒரு நசுக்கா ஒரு நாதாரி விளையாடிட்டு தான் இருக்குது. இதை வந்து வெளி உலகம் ஃபுல்லாக வேர்ல்டு ஃபுல்லாக அறியணுங்க. அறிவது மட்டும் இல்லை, இதுகளுக்கு சரியான தண்டனை வேற கொடுக்கணுங்க. இந்த சீனாய்கள் அழகாக தான் கண்டுபிடிச்சிட்டேன் இல்லையா? நான் எல்லாத்துலேயும் எவிடன்ஸ் இருக்குங்க என்கிட்ட. இந்த சீனாய்கள் திருடியது. அட மோடிஜி, நீங்கள் வேற அங்கே போய் சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துருக்குதியா சீனாய்கள்கிட்ட. இதுக்கு நல்ல வழி காட்டணுங்க. எல்லாரும் ஒன்றிணைவோம், வெற்றி பெறுவோம்.
பொதுவாக நம்ம ஒரு வீடியோ போட்ட உடனே இந்த லிஸ்ட்டில் வந்து மேலே வந்துடும். ஷார்ட்ஸு போட்ட உடனே இந்த இடத்துல வந்துடும் பார்த்துடுங்க. அப்படி தான் நிறைய நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் இப்போதைக்கு வீடியோஸ் என்ன செஞ்சுன்னா இங்கே பெல் சிம்பலில் போய் ஃபைன் பண்ணால் மட்டும்தான் வீடியோஸ் வரும். அதுவும் கூட இங்கே வந்து ஃபைன் பண்ணால் மட்டும்தான் வீடியோஸ் வருது. அது மட்டும் இல்லைங்க, இதில் ஒரு சுவாரஸ்யமான காரியம் என்னன்னு சொன்னால், லைக் பண்ணோன்னா ஜிகுநாயை மேலேருந்து தூவி விடிய பாருங்க. பாருங்க, மேலேருந்து ஜிகுனா தூவி விடியாங்க. லைக் பண்ணோன்னா தூவி விடியாது.
பொதுவாக அந்த சீனா ஆப்ஸில் தான் இது போல் ஜிகினா தூவி விடுவாங்க பார்த்துடுங்க.
ஏங்க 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 இங்கே கொஞ்சம் பாருங்க. நீல கலரில் வர லைனு சிவப்பு கலரில் ஓடுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு சின்ன ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணோன்னா சென்டிங் ஃபைல்ஸ்னு வருதுங்க. அடுத்து ப்ரிப்பேரிங் 100% ஆகுதுங்க. அப்லோட் ஆகி ஃபினிஷ் ஆகணுன்னா நோ வியூஸ்னு வருதுங்க. ஆனால் அது மட்டும் இல்லைங்க, அதோட முடிஞ்சால் சரிங்க. இது எங்கே போகுதுன்னு தெரியல. அதுக்கு அடுத்து திருப்பியும் வந்து அந்த வீடியோ அப்லோட் ஆகுதுங்க. 1லேருந்து 0%லேருந்து. இப்போ ரெண்டு இடத்துல யூடியூப்பு ஒன்றா ரெண்டான்னு தெரியலைங்க, ரெண்டு இடத்துல அப்லோட் ஆகுதுங்க என்னுடைய வீடியோ. ஏங்க மொத்தத்தில் சொல்ல போனால் தப்பு தப்பாக வேலை செய்யுதுங்க அந்த யூடியூப்பு. இது உண்மையான யூடியூப்பா பொய்யான யூடியூப்பான்னு தெரியலைங்க. நம்ம இனி இதை நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துட்டுங்க. இனி வேக மாட்டி இதை நிரூபிச்சு தாங்க ஆகணும். இல்லைன்னு சொன்னால் இது போல் நிறைய ஆட்கள் பாதிக்கப்படுவாங்க. ஏங்க 29% அப்லோட் ஆகிட்டே இருக்குதுங்க. அடுத்து 51% ஆயிட்டுங்க. அப்புறமா 51, 53, 54, அப்புறமா 55, 51 திருப்பி வருதுங்க. 51% திருப்பி வந்து நோ வியூஸ்னு வருதுங்க. அப்போ இந்த YouTube தப்பு தப்பாக வேலை செய்யுது. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கு சாயங்காலம் இல்லைன்னா இன்றைக்கு வீடியோ நான் அப்லோட் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டேன்னா நாளைக்கு போகும்போதும் இப்படி தாங்க காட்டும். Your videos கம்ப்ளீட்டடுன்னு சொல்லி காட்டுங்க. இது வந்து தப்பு தப்பாக தானே வீடியோஸு அப்லோட் ஆகுது, தப்பு தப்பாக தானே YouTube வேலை செய்யுது. அதனால தாங்க நம்ம வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் தப்பு தப்பாக காட்டுது. லைவில் உள்ள வாட்ச் ஹவர்ஸு கம்ப்ளீட்டாக வெளியில் காட்டவே இல்லைங்க. இது தப்பு.